வருஷமா மக்களுக்கு போராடுன்ற பேர்ல ஆட்சியாளர்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா?
இல்லை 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 இல்லை, 35 வருஷமா இல்லை, இன்னும்.
35 வருஷமா வெயிட் பண்றீங்களா?
ஆமா.
காங்கிரஸ் ஆட்சி கட்டில உட்கார வச்சு அழகு பார்த்தது நீங்க தான்.
ம் ம்
இன்னமும் அடுத்த கட்சியை ஆட்சி கட்டில உட்கார வச்சு அதிகாரத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டு, ஆனா மக்கள் முன்னாடி போலியா நீங்க நாங்க போராட்டம் பண்றோம் அதிகாரம்
ம் கார்ப்பரேட் பாக்சிச அரசுன்றது வேற. இளைய தளபதி விஜய் என்னக்கூடியவர் வந்து பாக்சிசத்துக்கும் பாயாசத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு நபர்.
பெருசா என்ன சாதிச்சிருக்காங்க?
மணல் கொள்ளை அடிக்கிறவங்கள நிப்பாட்டி இருக்கிறோம். தீர்வு கிடைக்குது, ஒவ்வொரு இடத்துல கிடைக்குது, ஒண்ணு ஃபெயிலர் ஆகலாம். பட்
பெரியாரையும் அல்லது அம்பேத்கரையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி. நீங்க வெளியே வரும்போது பிஜேபி சார், நான் வந்து
இல்ல நான் வெளியே வந்த காரணம் வந்து நான் அப்பயே மறுபடியும் சொன்னேன், நான் தலைவரை விமர்சனம் பண்ணல. இங்க இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை, அதுலதான் வெளியே வரேன் தான் சொன்னேனே தவிர
நல்ல விஷயம் சார். எம்பி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள், திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள், பிஜேபி அண்ணாமலை அவர்கள், தமிழக வெற்றி கழக தலைவர்
தான் கொண்டுட்டு போறாங்க.
வந்தீங்க, அதிமுக இருந்தீங்க, அதிமுக இருந்து வெளியே வந்தீங்க, பாட்டாளி மக்கள் கட்சி வந்தீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து உள்ள வந்தீங்க, விடுதலை சிறுத்தை கட்சி வந்தீங்க. விடுதலை இத்தனை கட்சிகள் ஏன் திரு ஜெகனுக்கு கம்யூனிஸ்ட் கட்சி எப்ப தோணுச்சு?
காங்கிரஸ் ஆண்டு காலமா போராட்ட களத்துல தான் இருக்கிறோம். சொல்றேன்,
போராடி 60 ஆண்டு காலமா போராடியும் ரிசர்வ் தொகுதி பொது தொகுதின்னு இருக்கிற அரசியல் சூழல் தானே நீங்களும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எந்த விதத்துல நியாயம்? அது ஒரு மேடை பேச்சு மட்டும் இருக்குல்ல.
சொல்றது இல்ல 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 மேடை பேச்சு இல்ல. தந்தை பெரியார் ஆகட்டும், அண்ணல் அம்பேத்கர் ஆகட்டும், இதை தான் விரும்ப.
அவர் வகுத்த சட்டம் தானே பொது தொகுதி ரிசர்வ் தொகுதி. இது என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு தானே ஜாதி ஒழியும். வணக்கம், இது vaaimoodipesu, நான் உங்கள் சுமன். நம்ம பல்வேறு தருணத்துல பல்வேறு மாவட்டத்தில் இருக்கிற அரசியல் ஆளுமைகளை பத்தி பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற அரசியல் ஆளுமை யாருன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் அதிகாரத்தின் மாவட்ட செயலாளர் திரு ஜெகன் அவர்களை நம்ம பேட்டி எடுக்க போறோம். வாங்க பேட்டிக்குள்ள போலாம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கிறேன்.
மக்கள் அதிகாரம் என்ன சொல்ல வருது மக்களுக்கு?
பாக்சிச அரசை எதிர்த்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் பண்ணக்கூடிய அமைப்பு தான் மக்கள் அதிகாரம்.
ஓகே ஓகே
அதாவது உழைக்கும் மக்களுக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக.
ம் ஓகே
இந்த நாட்டில் பல பிரச்சனை, 100 நாள் வேலை திட்டம் எல்லாமே வந்து இப்போ அழிச்சிட்டு வராங்க. இந்த பிஜேபி பாக்சிச அரசை எதிர்த்து இந்த மக்களை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு மக்கள் அதிகாரம் செயல்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. அதில் இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தில் நாங்கள் மிகவும் சிரமப்பட்டு மக்களை செலக்ட் பண்ணி இந்த அரசு வந்து பண்ணுற நிறைய அக்கிரமங்களெல்லாம் தகுத்துட்டு, இது வந்து எனக்கு நான் 10வது படிக்கிறதுலேருந்தே அரசியல் எண்ணம் அதிகம் எனக்கு இருக்குது. அப்பா வந்து எனக்கு நிறைய அரசியலை ஊட்டி தான் சொல்லி கொடுத்தது உண்டு. காரல் மார்க்ஸு, புரட்சியாளர் லெனின் தோழரெல்லாம் பார்த்து கம்யூனிச இயக்கத்துக்கு வரணுன்னுட்டு நிறைய முயற்சி எடுத்ததும் உண்டு. பட் கம்யூனிசத்தில் என்னை சேர்ப்பாங்களான்னு தெரியாத டவுட்டில் நான் கர்நாடகாவில் காங்கிரஸ் கட்சியில் இருந்தேன். பிறகு அதிமுகவில் இணைந்தேன். அதுக்கு பிறகு மறுபடியும் தமிழ்நாடு காங்கிரஸில் வந்தேன். அதுக்கு பிறகு விடுதலை சிறுத்தை இயக்கத்தில் இருந்தேன். பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் பணியாற்றினேன்.
இத்தனை கட்சி மாறி இருக்கிற திரு ஜெகன் அவர்களுக்கு அரசியல் தெளிவு இல்லையா, அல்லது அரசியலில் சரியான நிலைப்பாடு இல்லையா?
இல்லை, இது தெளிவு இல்லையா நிலைப்பாடு இல்லையான்ற கேள்வி அல்ல.
ஓகே
நான் வந்து அரசியலில் பயணிச்சேனே தவிர அதில் முழு முழுக்க ஜாதி அரசியல் வந்து எனக்கு எப்பயுமே பிடிக்காது.
ஓகே.
தனிநபர் ஒரு சமுதாயத்துக்கு மட்டும் என்னுடைய சிரமம் வந்து வீண் போயிடக்கூடாதுன்றதுனால ஒட்டுமொத்த ஒடுக்கும் மக்களை வந்து
இப்ப நீங்க பயணிச்ச எல்லா கட்சியுமே ஜாதி அரசியலை முன்னெடுக்குதா?
கண்டிப்பாக தலைவர்கள் வந்து நல்ல தலைவர்களாக தான் இருந்தாங்க.
ஓகே.
ஆனால் இங்கே இருக்கிற திருவண்ணாமலை சூழல் வந்து இது ஜாதி அரசியலாக தான் கொண்டுட்டு போகிறாங்க.
காங்கிரஸ்ல இருந்து வெளில வந்தீங்க, அதிமுகல வந்தீங்க, அதிமுகல இருந்து வெளியே வந்தீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில வந்தீங்க, பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து வெளில வந்தீங்க, விடுதலை சிறுத்தை கட்சி வந்தீங்க, விடுதலை சிறுத்தை கட்சியில வந்தீங்க, நாம் தமிழ் வந்தீங்க, நாம் தமிழ்ல இருந்து கம்யூனிஸ்ட் கட்சிக்கு வந்திருக்கிறீங்க. இப்ப கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்து அதுல உட்பிரிவுக்கு மக்கள் அதிகாரம் அப்படின்ற ஒரு இயக்கத்துக்குள்ள நீங்க பயணிக்கிறீங்க. இத்தனை கட்சிகள் ஏன் திரு ஜெகனுக்கு?
அதாவது நான் வந்து கொஞ்சம் செலக்ட் பண்ணுற விதத்தில் வந்து தவறாக செலக்ட் பண்ணிட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அப்போ அரசியல் முதிர்ச்சியற்ற பயணமா இதை பார்த்துக்கலாமா?
இல்லை இல்லை, அப்படி கிடையாது.
ஓகே
அதாவது நாம் தமிழர்னு சொன்னீங்க. நாம் தமிழர் சீமானை போய் சந்திச்சது உண்மை. ஆனால் அந்த கட்சியில் இணையலை.
ஓகே ஓகே.
பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தது உண்மை, விடுதலை சிறுத்தையில் இருந்ததும் உண்மை, இருந்தது உண்மை, உண்மை ஏற்றுக்கிறேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியில மாவட்ட தலைவராக இருந்திருக்கிறீங்க. Okay okay
ஆனால் இது எல்லாமே கார்ப்பரேட்டு கட்சிகள். எந்த கட்சியில் இல்லாதது உங்களுக்கு என்ன கம்யூனிஸ்ட் கட்சியில் அதிகமான இது? அதாவது போராட்ட களத்தில் மக்களுக்காக உண்மையான போராட்ட களத்தில் இந்த மக்கள் ஒதுக்கப்பட்ட மக்களுக்கோ விவசாய பெருமக்களுக்கோ போராட்ட களத்தில் இறங்கி போராடக்கூடிய ஒரே இயக்கம்னா அது இடதுசாரிகள் இயக்கம்ன்றது நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். நாங்கள் ஆட்சி கட்டலில் தான் உட்காரணுன்றது ஒரு பெரிய நோக்கம் அல்ல.
okay.
இந்த மக்களை வந்து கோட்ரு பிரியாணி இந்த பணத்தை கொடுத்து இந்த அரசியல்வாதிங்க எல்லாருமே வந்து அந்த மக்களை வந்து ரொம்ப இது பண்ணியிருக்கிறாங்க. தெரியாத மக்களை வந்து நாங்கள் புரிதல் கொடுத்து அந்த மக்களை கொண்டுட்டு போக கொஞ்சம் காலங்கள் ஆகும். அது இல்லாமல் பணபலமோ இது எதுவும் எங்ககிட்ட கிடையாது. மக்கள்கிட்ட வாங்கி மக்களுக்காகவே போராடக்கூடிய களத்தில் நிற்கக்கூடிய ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கம் தான் நாங்கள்.
கம்யூனிஸ்ட் கட்சி எப்ப தோன்றியது?
அதாவது ஜெர்மனியில் சரியான டேட் எனக்கு தெரியல, காரல்.
இந்த நாட்டுல ஜாதி எப்படி ஒழியும் நினைக்கிறீங்க? இல்லை எப்போ முழுவதும் ஒழித்தெடுக்கப்படும் நினைக்கிறீங்க? அதுக்கான வழிமுறைகள் என்ன?
இந்த மதத்தையும் ஜாதியும் இந்த சர்டிஃபிகேட்டில் இருக்கிறது, ஸ்கூலுக்கு போகும்போது கேட்குறது, இது எல்லாத்தையும் ஒழிச்சா 100% இந்த ஜாதி மதத்தை ஒழிக்கலாம் என்னுடைய பார்வை.
ஓ, ஸ்கூல்லையும் சர்டிஃபிகேட்லையும் ஜாதி எடுத்துட்டா நீங்க ஒரு அரசியல் கட்சியில பயணிக்கிறீங்க. வரும் நாட்கள்ல வாய்ப்பு கிடைச்சா நீங்க ஒரு தொகுதியில் நிக்கணும். ஓகே, அப்ப அந்த தொகுதியில உங்ககிட்ட என்ன கேட்பாங்க? நீங்க நிற்கும் போது வேட்பாளர் பதிவு பண்ணும்போது வேட்பாளர் பதிவு செய்யறீங்கல்ல, அப்ப என்னென்ன கேட்குறாங்க?
அதாவது தோழர், நான் அதை தான் சொல்லின்னு இருக்கிறேன். ஜாதியே வேண்டான்னு சொல்கிறேன். இப்போ நான் எல்லாரையுமே யார் எவ்வளோ பெரிய தோழராக இருந்தாலும் தோழரன் தான் கூப்பிட்டு பழக்கம் எங்களுக்கு. உங்களையும் தோழரன் தான் கூப்பிட்டுக்கிறேன்.
ஓகே,
இந்த தோழர் என்னும்போது இதோடைய விவரம் அர்த்தம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். எங்களுக்கு ஜாதி வேண்டான்னு சொல்கிறோம், அதில் ஏன் ஜாதி கேட்குறீங்க?
அரசியலமைப்புல வகுக்கப்பட்டதா பொது தொகுதி, ரிசர்வ் தொகுதிலாம் இந்த கட்சி இருந்தது அதிகாரத்துல, காங்கிரஸ் கட்சியும் அதிகாரத்துல இருந்தது. அவங்களால இதை சரிப்படுத்த முடியாத திரு ஜெகன் அவர்கள் மக்கள் அதிகாரத்து மூலியமா மீட்டெடுத்துருவாரா?
தோழர், நான் இப்போ வந்து மீட்டு எடுத்துருவேன்றது இல்லை.
ஓகே
இது வந்து இப்போ நான் வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட செயலாளர்.
ஓகே.
என் முயற்சியை நான் வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்டு இருக்கிறேன். அது
இந்த கம்யூனிசம் ஏன் கடந்த 60 ஆண்டு காலமா சும்மா இருந்துச்சா?
60 ஆண்டு காலமாக போராட்ட களத்தில் தான் இருக்கிறோம்.
ஓகே, 60 ஆண்டு காலமா போராடி 60 ஆண்டு காலமா போராடியும் ரிசர்வ் தொகுதி பொது தொகுதின்னு இருக்கிற அரசியலமைப்புக்குள்ள தானே நீங்களும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
நீங்கள் வந்து எதை வச்சு சொல்கிறீங்க?
எந்த விதத்துல நியாயம்? அது ஒரு மேடை பேச்சு மட்டும் இருக்குல்ல.
சொல்கிறது இல்லை இல்லை இல்லை, இது மேடை பேச்சு இல்லை. அதாவது நடைமுறைக்கு வரணும். தந்தை பெரியார் ஆகட்டும், அண்ணல் அம்பேத்கர் ஆகட்டும், இதை தான் விரும்பினாங்க.
விரும்பினாங்க இல்ல விரும்பினாங்க.
ம்
அம்பேத்கரின் அரசியலமைப்பு சட்டத்துல அவரு வகுத்த சட்டம் தானே பொது தொகுதி ரிசர்வ் தொகுதி.
ம்
இது என்னைக்கு மாறுமோ அன்னைக்கு தானே ஜாதி ஒழியும்.
ஆமாம்,
நீங்க அங்கம் வகிக்கிற கூட்டணியில் இருக்கிற கட்சி, நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிற உங்களோட அருதாரிமங்கலம் கிராமத்தில் நீர்க்கால்வாய் ரொம்ப நாளா மக்களால் போராட்டம் அடைஞ்சிட்டு இன்னமும் அதுக்கான தீர்வு கிடைக்கல.
சரி. இல்லை, இதுக்கு வந்து மக்களுடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
இதுக்கு தீர்வு என்ன? தமிழக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் மாற்றப்படுறதா ஒரு செய்தி வருது. அதை பத்தி உங்களோட பார்வை என்ன?
ஒரு நல்ல விஷயந்தான் இது. அதாவது ஒரு நாகரீகம் இல்லாமல் தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் பண்ணுறது வந்து அண்ணாமலை அறவேக்காடுனே சொல்லுவேன் நான்.
ஓகே,
ஆமாம்
அதுக்கு நீங்க சொன்ன பதில் என்னன்னா, அவர் அரசியல் அறவைக்கடுன்னு சொல்றீங்க. அந்த வார்த்தையே தவறுன்னு நான் சொல்றேன்.
ஆமாம்.
ஒரு நெறியாளரை ஏன் அந்த வார்த்தையை நான் சொல்றேன்னா, ஒரு பொதுவான கருத்தை தான் இதை நான் வச்சேன்.
ம் ம்
என்னன்னா, இந்திய அரசியல் வரலாற்றுல அரசியலுக்கு வந்தே 2 ஆண்டுல தேசிய கட்சியின் மாநில தலைவராக யாராலும் ஆக முடியாது.
ம்
அவர் ஆயிருக்கிறாருன்னா அது கட்சி செலக்ட் பண்ணது தப்பா, அல்லது அவர்கிட்ட
இல்லை, RSS கூட்டத்தில் வந்து யார் வேணுந்தாலும் ஆகல ஆதரவு கொடுக்கறதுனால ஒரு 35 வயசில் இவரை போட்டிருக்கலாம். ஆனால் அது ஒரு பெரிய
பட் இளைஞர்கள் வந்து இன்னைக்கு இளைஞர்கள் வந்துட்டு அண்ணாமலை மாற்றப்படுறாருன்னா அதுக்கு எதிர்வினையே ரொம்ப அதிகமா ஆக்ரோஷமா ஆட்டுறாங்க சமூக வலைதளங்கள்.
எந்த இளைஞர்கள் தெரியலீங்களே.
அவரோட ஆதரவாளர்கள்
அவருடைய ஆதரவாளர்கள் 4 பேர் இருக்கிறாங்க ஏரியாவில்.
இல்ல அப்படிதான் நம்ம நினைக்கிறோம். ஆனா பிஜேபி வளர்ந்திருக்கிறதா தான் சமூக ஊடகத்திலையும் இந்திய அரசாங்கத்தாலையும் தமிழக அரசாங்கத்தாலையும் 4 எம்எல்ஏ வந்துட்டாங்கல்ல பிஜேபி.
இல்லை, அதாவது தமிழ்நாட்டில் பிஜேபி வளர்ந்துருக்குதுன்றது இது உங்களுடைய இதாக இருக்கும். அதிமுகவுடைய கூட்டணியால் வளர்ந்தாங்க தவிர தனிப்பட்டு நின்று அவங்க வந்து டெபாசிட் நோட்டாவுடைய ஓட்டுக்கடை வாங்க முடியாதுன்றது தான் என்னுடைய நோக்கம்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற எலெக்ஷன்ல பிஜேபி 18% ஓட்டு வாங்கியிருக்கு.
ம் ஆமாம்.
அதிமுக கூட்டணி இல்லை. இது எதை குறிக்குது? இது யாரோட ஓட்டு நினைக்கிறீங்க?
அதாவது அதிமுக ஓட்டை வந்து பிரிச்சிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே
அம்மாவுக்கு மான்மீக அம்மா முதலமைச்சர் எக்ஸ் முதலமைச்சருக்கு பின்னாடி அந்த கட்சி வந்து பிஜேபியின் கைக்கூலியாகவே வேலை செஞ்சுட்டு இருக்குது.
ஓகே
அடிமைகள் கட்சி என்று தான் சொல்லுவேன் அதிமுகவை.
ஓகே. நீங்க பயணிக்கிற இப்ப ஆளும் திமுகவும் மக்களுக்கு நல்லதுதான் பண்ணுது.
இப்போ இருக்கிற அதிமுக இருக்கிறாங்க.
ஆண்ட திமுக அதிமுகவும் மக்களுக்கு நல்லதுதான் பண்ணுச்சு. ஆண்டு முடிஞ்ச காங்கிரஸ் மக்களுக்கு நல்லதுதான் பண்ணுச்சு. ஆண்டுட்டு இருக்கிற பிஜேபி மக்களுக்கு நல்லதான் பண்ணுது. இதுல மக்கள் அதிகாரம் மூலியமா ஜெகன் வந்து புதுசா மக்களுக்கு என்ன பண்ண போறான்ற கேள்வி இருக்குல்ல.
இல்லை,
எம்எல்ஏ பாராளுமன்ற உறுப்பினரும் ரொம்ப கம்மியா இருக்கு. மற்ற அரசியல் கட்சி இயக்கங்களை விட கம்யூனிஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. ஆனா போராடுறது எல்லாமே மக்களுக்காக தான் போராடுறீங்க. ஏன் மக்களால் புறக்கணிக்கப்பட்டது கம்யூனிசம் சித்தாந்தம்?
மக்களாலெல்லாம் இன்னும் புறக்கணிக்கல. ஆக்சுவலாக நாங்கள் இன்னும் அரசியல் அமைப்பு சாரி அரசியலுக்கு இன்னும் வரலை.
Not only மக்கள் அதிகாரம்.
இடதுசாரிகள் எல்லாரையுமே சேர்த்து சொல்கிறீங்க. இன்னைக்கு கேரளாவில் இடதுசாரி ஆட்சி தான் நடந்து கொண்டு இருக்கிறது.
ஆமா, இல்ல எத்தனை மாநிலத்துல கம்யூனிச சித்தாந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு?
இல்லை, இப்போத்துக்கு கேரளா ஒன்று தான். இதுக்கு முன்னாடி 35 வருடங்களாக ஜோதிபாஸ் தோழர் இருந்தார்.
அப்போ 35 வருஷமா மக்களுக்கு போராடுன்ற பேர்ல ஆட்சியாளர்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்களா?
இல்லை, அதுதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, மக்களுக்கு போராட்ட களத்தில் நாங்கள் எப்பயுமே நிற்கிறோம்.
எதுக்காக போராடுறோம்? எதுக்காக போராடுறோம்?
மக்களுக்காக போராடுறோம்.
மக்களுக்காக ஏன் போராடுறோம்? நீதி கிடைக்கணும்னு போராடுறோம், கரெக்டுங்களா?
சரி, நீதி கிடைக்கணும்னு போராடுறோம்.
அப்படி நீதி கிடைக்கணும்னு போராடுற நீங்க உங்க கட்சிக்கு ஃபர்ஸ்ட் அதிகாரத்தை கைக்குள்ள வச்சா தானே மக்களுக்கு நீதிக்காக நீங்க போராட முடியும்.
அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். மக்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இல்லை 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 35 வருஷமா இல்லை, இன்னும் 100 ஆண்டுகள் ஆனாலும் மக்களுக்காக.
35 வருஷமா வெயிட் பண்றீங்களா? காங்கிரஸ் ஆட்சி கட்டில அழகு பார்த்ததே நீங்க தான், கம்யூனிஸ்ட் கட்சி தான்.
ஆமாம்.
காங்கிரஸ் ஆட்சி கட்டில உட்கார வச்சு அழகு பார்த்தது நீங்க தான்.
ம் ம்
இன்னமும் அடுத்த கட்சியை ஆட்சி கட்டில உட்கார வச்சு அதிகாரத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டு, ஆனா மக்கள் முன்னாடி போலியா நீங்க நாங்க போராட்டம் பண்றோம், அதிகாரமா இது பண்றோம், போராட்டம் பண்றோம்னு சொல்லி மக்களுக்கு உரிமையை வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லி இன்னமும் 4 பேர் கொடியை பிடிச்சின்னு போராட்டம் பண்ணிக்கிறீங்களே கண்டி அதிகாரத்துக்குள்ள வரல.
ம் ஒரு இல்லை இல்லை அதை தான் சொல்கிறேன். உண்மை என்னன்னா, கார்ப்பரேட் ஃபாக்சிச அரசுன்றது வேற, காங்கிரஸ் அரசுன்றது வேற.
கார்பரேட் பாசிச இல்ல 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 கார்பரேட் பாசிச அரசு கம்யூனிஸ்ட் சித்தாந்த கொள்கை ஆதரவு கொடுக்காம வந்துடுச்சா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல தமிழக அரசியல இல்ல, தமிழ்நாட்டுல யாரோட ஆட்சி நடந்துட்டு இருக்கு?
கம்யூனிசம் என்னைக்குமே ஃபாக்சிசத்துக்கு ஆதரவு கொடுத்ததில்லை.
திராவிட ஆட்சி நடந்துட்டு இருக்கு. தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி நடத்துறாரு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு யாரு ஆதரவு கொடுத்தது? கம்யூனிஸ்ட் ரெண்டு கட்சிகளும் தானே ஆதரவு கொடுத்துருக்கு, ஆதரவு கொடுத்துருக்கு இல்லையா?
இடதுசாரிகள் தான் ஆதரவு கொடுத்துருக்கு, நாங்களும் தான் கொடுத்துருக்குறோம்.
ஆமா. இப்ப எல்லாருமே நீங்க கம்யூனிஸ்ட் சித்தாந்த கொள்கையில் இருக்க எல்லா கட்சிகளும் ஆதரவு கொடுத்துருக்கீங்களா?
ம்
இங்க பாசிசம் நடக்கலையா? திரு தளபதி விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து அவரோட மேடைகள்ல
அவர் சுமாராக நடிக்கக்கூடிய இளைய தளபதி விஜய் என்னக்கூடியவர் வந்து ஃபாக்சிசத்துக்கும் ஃபாயசத்துக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு நபர்.
ஓகே
இந்த சினிமா டைலாக்குங்க மட்டுமே நம்பி வந்தக்கூடிய அளவுக்கு விஜய் பேசுகிறாரு. ஆனால் விஜய்க்கு உண்மையிலே அரசியலே தெரியாது.
ஓகே
அவர் வந்து ஏதோ சினிமா டைலாக்குக்காக பேசிட்டு இருக்கிறார்.
ஒருவேளை விஜய் அவர்கள் கம்யூனிஸ்ட் சித்தாந்த கொள்கையுள்ள கட்சிகளை கூட்டணிக்கு அழைச்சா நீங்க போகாம இருப்பீங்களா?
உண்மையாக போக மாட்டாங்க.
இல்ல திரு ஜெகன் இல்ல திரு ஒரு ஒரு காலகட்டத்திலுமே உங்களோட போராட்டங்கள் நீர்த்து போகுது.
எந்த கொள்கை இல்லாதவங்க கூட எப்படி சேருவாங்க?
கம்யூனிஸ்ட் சித்தாந்த கொள்கையில் இருக்கிற கட்சி ஆட்சியாளர்கள் போராட்டமும் சரி, திரு இண்டிவிஜுவலா ஜெகனோட போராட்டமும் சரி நீர்த்து போகுது. போராடுறோம், ஆட்சியாளர்கள் பெட்டிஷன் கொடுக்கும், அவ்வளவுதான், அதோட முடிஞ்சிடுச்சா கம்யூனிஸ்ட் சித்தாந்த கொள்கையோட வேலைகள்?
இல்லை, இப்போ விஸ்வநாதபுரமே எடுத்துக்கலாம்.
ஓகே
விஸ்வநாதபுரத்தில் தண்ணி தொட்டி டேங்க் இல்லைன்னாங்க, போராடணும், டேங்க் இன்னைக்கு வந்திருக்கு.
ஓகே 2016 திரு சுமன் அவர்களின் ஆலோசனைப்படி 2016 கலெக்டர் வர வச்சு அந்த விஸ்வநாதபுரம் கிராமத்துக்கு மக்களால் போராட்டம் பண்ணி 2 டேங்க்கும் தண்ணி வசதி ஏற்படுத்தி கொடுத்தாச்சு. திருவண்ணாமலை மாவட்டத்துக்குள்ள பெருசா என்ன சாதிச்சிருக்காங்க?
மணல் கொள்ளை அடிக்கிறவங்கள நிப்பாட்டி இருக்கிறோம்.
ஓகே, ஆனாலும் மணல் கொள்ளை நடந்துட்டு தானே இருக்கு.
பல விஷயங்கள் வந்து நாங்கள் இங்கே பண்ணியிருக்கிறோம்.
நான் அதை தான் சொல்றேன்.
இல்லை, நடந்துட்டு தான் இருக்குதுன்றது உண்மைதான். ஆமாம்,
நீங்க உங்க சந்ததி நீங்க போராடி முடிச்சு அடுத்து உங்களோட வளர்ப்பு சந்ததிகளும் போராட்டம் தான் போறாங்க. இங்க போராட்டம் நான் மறுக்கல, மக்களுக்கான போராட்டம் இல்ல போராட்டம் உங்களுக்கு புரியுற மாதிரி கேட்கறேன் சார்.
இல்லை போராட்டம் என்பதே கம்யூனிசமுடைய இதுதானே. ம்,
இப்ப நீங்க போராடுறீங்க, கால்வாய் பிரச்சனை இல்லை ஏர் திருவாரூர் பிரச்சனை அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை நீங்க போராடுறீங்க சார். போராடிட்டு அந்த பெட்டிஷன் எதுவுமே அந்த அதிகாரத்துக்கு உட்பட்ட நபர்களுக்கு கொடுத்துட்டு போயிடுறீங்க சார். தீர்வு என்ன சார்?
தீர்வு கிடைக்குது, ஒவ்வொரு இடத்துல கிடைக்குது. ஒன்று ஃபெயிலர் ஆகலாம், பட் தீர்வு கிடைக்கிறதுக்காக தானே கம்யூனிசம் போராட்டிட்டு இருக்குது.
சார் திருவண்ணாமலை மாவட்டம் எத்தனை தொகுதி சார்?
திருவண்ணாமலை மாவட்டம் 7 தொகுதி,
இந்த 7 தொகுதியில கம்யூனிஸ்டோட வேலைகள் என்னென்ன வெற்றிகரமா முடிஞ்சிருக்கு சார்?
நிறைய வேலைகள் முடிச்சிருக்கு. இதே தொழிலாளர் இதுக்கே போராட்டம் பண்ணி நாங்கள் தான் பெற்றுக் கொடுத்துருக்குறோம்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் நீங்க வாழ்ந்துட்டு இருக்கிறதுல அந்த மாவட்ட அரசியலுக்குள்ள நான் சில கேள்விகளை கேட்கிறேன் சார்.
சரி சரி,
இதுதான் நான் கேட்க விரும்புறது. அதுல ஜெகனோட சாதனைகள் என்ன? ஜெகன் வந்து போராட்டி எதை மக்களுக்கான அதிகாரத்தை பெற்று கொடுத்திருக்கிறாருன்னு கேட்கிறேன் சார்.
அதாவது சிறு சிறு வேலைகள் நடந்து கொண்டே இருக்குது. ஏன்னா இன்னொன்று நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். பெரியாரையும் அண்ணல் அம்பேத்கரையும் வைக்காத ஒரு நபர் வந்து தமிழ்நாட்டில் அரசியலமைப்பு பண்ணவே முடியாது.
இல்ல நாம் அப்படி நல்ல விஷயம். அப்படி நீங்க சொல்றீங்க இல்லையா, பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் கொள்கை கோட்பாடா ஏத்துக்கிற கட்சி நிலைக்காதுன்னு சொல்றீங்க இல்லையா?
உண்மை அதுதான்.
பாட்டாளி மக்கள் கட்சி தோற்றுவித்த காலத்திலிருந்து இப்ப வரைக்கும் திரு பெரியார் அவர்களையும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் கொள்கை சித்தாந்த லெட்டர் பென்லையும் சரி அவங்களோட கொள்கை சித்தாந்தத்திலையும் வச்சிருக்கிறாங்க.
ம் ம் மகிழ்ச்சி.
ஆனா அந்த கட்சியை தான் நீங்க ஜாதி கட்சின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கீங்க
ம் ம் இப்போ ஒரே நிமிஷம் சொல்கிறேன். பிஜேபியோட எதுக்கு சேர்ந்தாங்க?
சார். இப்ப நான் பேசுறது என்னன்னு இல்ல சார், இல்ல
இப்போ நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்க தந்தை பெரியாரை யார் விமர்சனம் பண்ணாலும் அந்த கட்சியை எரிச்சிட்டு தான் நான் வெளியே வருவேன்னு சொன்னது.
பிஜேபி விமர்சனம் பண்ணல சார். திரு அண்ணாமலை சார், திரு பெரியாரையும் அல்லது அம்பேத்கரையும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கட்சி தான் பாட்டாளி மக்கள் கட்சி.
பிஜேபியோட கூட்டு சேர்ந்தா அதுக்கு என்ன அர்த்தம்?
பட்டியலின மக்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க.
ம் ம்
நீங்க ஜாதி கட்சின்னு சொல்லிட்டு வெளியே வந்திருக்கீங்கன்னு கேட்கிறேன்.
பின்ன எதுக்கு பிஜேபியோட போறீங்கன்றேன்.
என் கேள்வி அதான் சார். நீங்க வெளியே வரும்போது பிஜேபி கூட்டணி இல்லை சார்.
பாக்சிச அரசு பிஜேபியோட போறாங்க.
நீங்க வெளியே வரும்போது பிஜேபி கூட்டணி இல்லை சார்.
இல்லை, நான் வெளியே வந்த காரணம் வந்து நான் அப்பயே மறுபடியும் சொன்னேன், நான் தலைவரை விமர்சனம் பண்ணலை.
நான் வந்து கேட்கறேன்.
இங்க இருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினருக்கும் எனக்கும் ஒரு பிரச்சனை, அதில் தான் வெளியே வரேன்னு தான் சொன்னேனே தவிர.
நல்ல விஷயம் சார். அதாவது திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற சில ஆளுமைகளின் இயலாமையின் காரணமாக தான் ஜெகன் வெளியே வராரு.
ஆமா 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 ஆமா, இதுதான் நான், ஆமா அப்படிதான் எடுக்கணும்.
அப்படி எடுத்துக்கலாமா? ஓகே. திரு ஜெகன் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மருத்துவர் ஐயாவையும் அல்லது சின்ன அன்புமணி அவர்களையும் இதுவரை விமர்சனம் பண்ணவில்லை.
எந்த இடத்துல நான் விமர்சனம் பண்ணவில்லை.
பட் இது ஒரு புரிதலுக்காக தான் இந்த கேள்வி நான் அவர்கிட்ட வச்சேன்.
ஆமா ஆமா,
ஏன்னா அவருக்கு மொழி சில பிரச்சனைகள் இருக்குது. காரணம் பேசிக்கலா கனடாவில் படிச்சாரு, அதனாலதான் இந்த கேள்வி அவர்கிட்ட வச்சேன் நான். அடுத்ததா நீங்க சில அரசியல் தலைவர்களை பத்தி உங்களை கேட்பேன். ஒன் வேர்ட் ஆன்சர்ல நீங்க சொல்லணும் ஆன்சர்.
ஓகே.
எம்ஜிஆர்,
மக்கள் திலகம், மக்களுக்காகவே பாடுபட்டவர்,
செல்வி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள்,
தன்னம்பிக்கை, மோடி அரசை வெளியே அமிச்ச ஒரு மாபெரும் தலைவியாக நான் அவங்கள பார்க்குறேன்.
திரு மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள்,
நான் அவரை பற்றி எதுவும் கமெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை,
திரு மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்,
அவரை பற்றியும் எதுவும் கமெண்ட் சொல்ல இல்லை.
பிஜேபி அண்ணாமலை அவர்கள்,
அவர் வந்து அறவேக்காடுன்னு தான் நான் சொல்லுவேன். அதாவது இந்த தமிழ்நாட்டுக்கு தகுதி இல்லாத ஒரு நபராக நான் அவரை பார்க்குறேன்.
தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள்,
அரசியல் நோக்கமே இல்லாத சினிமா பாலிசியில் வரக்கூடிய 2026 எந்த அரசியல் இதே தெரியாமல் ஒரு அரசியலுக்கு நான் சிஎம் ஆகுறேன்னு சொல்ல ஒரு நகைச்சுவை நடிகன்.
திரு வேல்முருகன் அவர்கள்.
அவரை பற்றி எதுவும் கமெண்ட்ஸ் இல்லை.
ஓகே, இவ்வளோ நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார். பேட்டி பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணி கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. உங்களோட கருத்துக்கள் எங்களோட அடுத்த கட்ட வீடியோவுக்கு அடுத்த நகர்வாக இருக்கும்னு நான் நம்புகிறோம். நன்றி, வணக்கம். இது vaaimoodipesu. நான் உங்கள் சுமன். இன்னைக்கு நம்ம பார்த்தது அரசியல் ஆளுமை திரு ஜெகன் அவர்கள். நன்றி.
பிடிச்சிருந்ததுன்னா எல்லாரும் வந்து லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த vaaimoodipesu சேனலை வந்து தோழர் வந்து மிக சிறப்பாக எல்லார்கிட்டையும் வழி நடத்திட்டு இருக்கிறாரு. மிக இந்த vaaimoodipesu நிகழ்ச்சியை பார்த்து நிறைய ஷேர்ஸு லைக் கொடுங்க. மிக உண்மையான கேள்விகள் கேட்கக்கூடிய என்னுடைய தோழருக்கு நன்றி, வாழ்த்துக்கள்.
Thank you. Thank you.